ரேப் பாடகி ஆஞ்சி ஸ்டோன் அவர்கள் இப்போ காலமாகி இருக்காங்களா. இவங்க மிகப்பெரிய அளவில் ரொம்பவே ஒரு பாப்பாடகியாக அறியப்பட்டவங்க. சமீபத்தில் இவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்பொழுது தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. காரே அப்பளம் போல் நொறுங்கிருச்சு அப்படின்னு தகவல் தெரிஞ்ச எல்லாருமே சொல்லி வந்தாங்க. ஆஞ்சி ஸ்டோன் அவர்களினுடைய இறப்பு இப்போ மிகப்பெரிய அளவில் எல்லா சினிமா வட்டாரங்களிடமே ரொம்ப வேதனையை கொடுத்துருக்கு. பிரபல ராப் பாடகியாக இருக்கக்கூடியவங்க. அதோட மட்டும் இல்லாமல் ஆண்களால் தான் முடியும் அப்படின்றது இல்லாமல் பெண்களாலே முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறாங்க ராப் பாடலை. அதோட மட்டும் இல்லாமல் இவங்க கிராமிய விருதையும் வாங்கியிருக்காங்களாம். இப்போ ஆஞ்சி ஸ்டோன் அவர்களினுடைய இந்த இறப்பு மிகப்பெரிய அளவில் சினிமா வட்டாரங்களிடையே பெரிய வந்து ஒரு இழப்பாக கருதப்பட்டு எல்லோருமே ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. ஆஞ்சி ஸ்டோன் அவர்களினுடைய இழப்பு மிகப்பெரிய அளவில் இசைத்துறையில் மறக்க முடியாத ஒரு இழப்பாக இப்போ வந்து பார்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு. நம்மளுடைய சார்பாகவும் ஆஞ்சி ஸ்டோன் அவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, பாடகி சித்ரா அவர்களை பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா அந்தளவுக்கு நிறைய பாடல்களை தமிழ் சினிமாவில் பாடி எல்லோருடைய மனதிலுமே இடம் பிடிச்சவங்க. சமீபத்தில் இப்போ இவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக இவங்க நானூறு சிந்து காவடி சிந்து அப்படின்ற பாடலை பாடும் பொழுது ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்களாம். அதற்கு காரணம் என்னன்னா, அவங்க அந்த பாடலை பாடி முடித்ததுமே அடுத்து அவங்களுக்கு எக்ஸாம் இருந்திருக்கு. அதனால அவங்க எக்ஸாமுக்காக போக வேண்டிய சூழ்நிலை. சரி, இந்த பாடலை முடிச்சிட்டோம், வீடு திரும்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் இளையராஜா சாரிடமிருந்து கால் வந்திருக்கான். அப்போது இவரிடம் சொல்லாமல் அவங்களுக்கு தர்ம சங்கடமே ஏற்பட்டுருச்சான். எப்படியாவது நம்ம இதை பாடி கொடுத்துட்டு போயிடலாம். அப்போ கொஞ்சம் அவங்க நர்வஸாக தான் இருந்திருக்கிறாங்க. பாடி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி வந்து பாடினாங்களாம். அப்படி அவங்க பாடினதுக்கு அப்புறமாக தான் இவங்க மிகப்பெரிய அளவில் ரொம்பவே எல்லோராலையும் வந்து பேசக்கூடிய ஒரு ஆளாக மாறியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்து இவங்களுக்கு அனுபவங்களும் கிடைச்சிருக்கு. அதனால என்னால் நிச்சயமாக அந்த பாடலை மறக்கவே முடியாது அப்படின்னு சமீபத்தில் இவங்க ஒரு பேட்டியை கொடுத்துருக்கும் போது சொல்லியிருக்கிறாங்க. இளையராஜா அவர்கள் அறிமுகப்படுத்திய எத்தனையோ பாடகர் பாடகிகள் இருக்கிறாங்க. எல்லாருமே மிகப்பெரிய அளவில் ஹிட் கொடுத்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். சித்ராமாவை பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்போ அவங்க ஒரு ரியாலிட்டி ஷோக்களில் நடுவராக இருந்து வந்துட்டுருக்காங்க. தன்னுடைய மகளை பிரிந்து ரொம்பவே வாடி வந்துட்டு இருந்த நிலையில் சின்னத்திரை மூலமாக இப்போ அவங்க மறுபடியும் வந்து நல்லாவே மக்களுடைய வரவேற்பை ஒரு ஜட்ஜாக பெற்று வந்துட்டுருக்காங்க. பொதுவாக ஒரு சில நடிகைகள் வந்து நடிப்பாங்க, இல்லை சின்னத்திரையில் வந்து கலை நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவாங்க. அப்படி தான் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு இசை நிகழ்ச்சியில் நடுவராக இருந்து வந்துட்டுருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் இப்போ வைரலாக பார்க்கப்பட்டு வந்துருக்கு. எக்ஸாமா இல்லை நம்மளுக்கு வாழ்க்கையாக நினைக்கக்கூடிய இசையா அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க இரண்டையுமே சரிசமமாக பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இப்போ இவங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க, முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.